ஆறு பொருளை வச்சு அட்டகாசமான முறையில் அம்சமாக ஒரு கோழிக்கறி வறுவல் பண்ண போகிறோம்.
6 பொருளுமே கறி உள்ள வரைக்கும் அந்த சுவை நல்லா இறக்கி கொடுத்து ஒரு வித்தியாசமான ஒரு சுவை நம்மளுக்கு கிடைக்குதுன்னா
செம டேஸ்டாக இருக்குண்ணா.
வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா?
சாப்பிட்றதுக்காக தான் வீடியோ பார்க்க வந்திருக்கோம்.
முன்ன பார்த்துட்டாங்கல்ல.
இந்த அண்ணனுக்கு இந்த கைக்குட்டியை போகிறோம்.
ஐயோ
என்னடா மேலே
சார்,
ஆறு பொருளை வச்சு அட்டகாசமான முறையில் அம்சமாக ஒரு கோழிக்கறி வறுவல் பண்ண போகிறோம்.
நம்ம வந்து இன்னைக்கு ஒரு 6 பொருள் எடுத்துருக்கோம்னா அந்த 6 பொருள் எல்லா குழம்புக்குமே சேர்க்கக்கூடிய பொருட்கள். தூள் வகையில் ஒன்றே ஒன்று தான் மஞ்சத்தூள்.
இது எல்லா தூள் ஆகி போச்சு, அதனால தான் இன்னைக்கு இந்த டிஷ்ஷில் வச்சுட்டாங்க. தூள் இருந்ததுன்னா தூள் கழுவிருப்பாங்க,
இன்னைக்கு சாப்பாடு பண்ணுறதுக்கு காசு கொடுத்துருக்காங்கடா.
காசு கொடுத்துருக்காங்களா?
ஆமாம்,
ஏன்னா தூள் இல்லாமல் தான் சாம்பார் வச்சுருக்கோம், ரசம் வச்சுருக்கோம், கேசரி வச்சுருக்கோம், ஒயிட் வடி சாதம் பண்ணியிருக்கோம்.
உட்காந்து தட்டு தட்டா தின்னியடா.
முருங்கைக்காயா அள்ளி போட்டு தின்னியா?
25 முருங்கா தின்னிய.
தின்னியா?
25 முருங்காய் உண்மைதான்.
உனக்கெல்லாம் முருங்கைக்காய் ஒரு கேடா.
காசு இல்லாம தான் வச்சா?
அது மார்கழி மாசம்ன்றதால முருங்கா சாப்பிட்டாங்க.
மார்கழி மாசன்றதுல முருங்கைக்காய்
இல்லையே.
அப்புறம் ஏன்னா முந்தானி முடிச்சுல சோபனா வந்து முருங்கை பூ, முருங்கை தழை, முருங்கை இலை, முருங்கைக்காய் எல்லாம் குழம்பா வச்சு வச்சு பாக்கி வச்சு கொடுக்குறேன்.
என்னது எல்லாம் ஒரே முருங்காமயமா இருக்கு?
பார்க்க அம்சமாக இருந்தால் சரி தான். இதே மாதிரி தான் இப்போ நம்ம கோழிக்கறியை அம்சமாக பண்ண போகிறோம். அம்சம் வருதாண்ணா?
நான் இன்னைக்கு இந்த 6 பொருள் வச்சு அம்சமாக செய்கிற கோழிக்கறியோட வடி சாதம், சாம்பார், ரசம், கேசரி, தண்ணி பாட்டில் இதெல்லாம் இன்றைக்கி ஒரு 30 பேருக்கு ரோட்டோர உணவுக்கே கஷ்டப்படுற மக்களை கொண்டு போய் கொடுக்க போகிறோம்னா இந்த விருந்து எதுக்காக கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா,
கார்த்திகா தேவி குழந்தை கார்த்திகா தேவி அவங்களோட 10வது பிறந்த நாளுக்காக.
கார்த்திகா தேவி 10வது பிறந்த நாள்னா 10 வயசு ஆயிடுச்சு இல்லை?
இது அப்படியே இது அப்படியே
ஐயோ என்னண்ணா ஆச்சு?
குழந்தை
சந்தேகம் தீர்ந்துச்சாண்ணா?
தீர்ந்துச்சு.
ஆ சொல்லுங்க பாப்போம்.
குழந்தை கார்த்திகா தேவி 10வது வருட பிறந்த நாளுக்காக
அந்த குழந்தைக்காக உணவு கொடுத்து வாழ்த்தும் அந்த நல்ல உள்ளங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா,
தாத்தா தெய்வ திரு எஸ் முருகையா தேவர், ஆச்சி ராஜாத்தி அம்மாள், அப்பா நவநீத கிருஷ்ணமூர்த்தி, அம்மா தாமரை செல்வி மற்றும் தங்கச்சி மகிஸ்ரீ.
தூத்துக்குடியில் வசிக்கும் ஓனமாக்குளம் கிராமத்திலிருந்து இந்த விருந்து கொடுக்குறாங்கண்ணா.
தூத்துக்குடியில் வசிச்சு ஓலமா குளத்தை கொடுக்குறாங்களா?
ஆமாண்ணா, தூத்துக்குடியில் வசி
இதில் ஒரு சிறப்பான விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யார் உணவு கொடுக்குறாங்களோ இவங்க இப்போ தற்சமயம் வசிக்கிற இடம் பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலம் அகமதாபாத். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர் பாரம்பரிய இட்லி கடை வச்சுருக்காங்க.
இங்கேருந்து போகிற ஆளுங்களுக்கு நாங்கள் விளம்பரம் படுத்துகிறோம். தரமான சாப்பாடு, தமிழ்நாட்டு சாப்பாடு அங்கே கிடைக்குது.
சாப்பிட்ட மாதிரியே சொல்கிறேண்ணா.
போனால் மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. இன்று பிறந்த நாள் காணும் குழந்தை கார்த்திகா தேவி பாப்பா, அந்த குழந்தை இன்னும் 100 ஆண்டு காலம் வாழ்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் அந்த குழந்தை கையாலேயே உதவணும் என்று KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும்
வாழ்த்துக்களையும்
நன்றி.
Happy birthday Karthika Devi.
ஏன் அட்டகாசமான கேசரி ரெடியா?
நம்மள வழக்கம் போல் நம்ம அட்டகாசமான பைனாப்பிள் கேசரி ரெடியா.
மதிய சாம்பார் ரெடி. மல்லித்தழையை போட்டு இறக்குறோம்.
இறக்கி பார்சல் போட்டுறோம்.
ஆமாம், சாப்பாட்டு சாம்பார்.
பட்டு சாம்பார்.
ஆமாம்.
கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார்.
பருப்பு ரசத்துக்கு பருப்பு தண்ணி ஊற்றுறோம்.
வெடி சாதம்.
வடிசாதம் ரெடி.
ஆரே பொருளை அட்டகாசமாக அம்சமாக கோழிக்கறி வறுவலண்ணா, கோழிக்கறியில் வறுவல் செய்ய போகிறேண்ணா.
அதுக்கு தேவையான பொருள் பார்க்குறோம். செக்கெண்ணெய், கடலெண்ணெய், கடுகு கலப்பு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மஞ்சள் பொடி, கல் உப்பு. ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்ச கோழிக்கறி அப்படிதான் அம்சமாக சமைக்க போகலாம் வாங்க.
ஒரு கிலோவுக்கு 100 கிராம் அளவுக்கு செக்கெண்ணெய், நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும்.
எள்ளு எண்ணெய்.
எள்ளு எண்ணெய்.
ஒரு கிலோ கறிக்கு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு கலப்பு. இந்த மிதமான சூட்டில் இறக்கிடுங்க.
இப்படி நல்லா இருந்து ஆள் வச்சு விட இருந்து நான் வானா நான் சொல்கிறேன்.
கடுகு உளுந்து கலப்புறதுக்கு ஆள் வச்சிருக்கிறாங்க.
ஆமாண்ணா, லோடுலாம் வரும்போது ஆள் வச்சு இருக்கவங்க.
இதில் லோடில் போட
இப்போ அவரும் ஆள் வச்சு தானே இருக்கிறாரு.
ஒரு 400 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம்.
பொய்யே சொல்லாத சொல்கிறாருங்க.
அடுத்தது பச்சை மிளகாய் போட்டுக்கிறோம்.
அளவு சொல்ல.
அளவு
புத்திசாலினா.
இன்னைக்கு நம்ம பண்ற கோழிக்கறிக்கு காரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகா தான். முழுக்க முழுக்க இந்த பச்சை மிளகாவோட காரத்தில் தான் இந்த கோழிக்கறியை நம்ம பண்ண போறோம். ஒரு 150 கிராம் பச்சை மிளகாய்
ஒரு கிலோவுக்கு.
அதாவது மிளகாயில வந்து நிறைய விதம் இருக்கும்ண்ணா. ஒன்று சீனி மிளகாய் இருக்கும், இல்லைன்னா நம்ம பச்சை மிளகாயிலேயே நல்லா மெலிசாக காரம் சாரமாக இருக்கும். அந்த மாதிரி மிளகா வந்தால் ஒரு 75 கிராம். நல்லா குண்டு குண்டு பச்சை மிளகா இருந்துச்சுன்னா 150 கிராம். அது வந்து காரம் கம்மியாக இருக்கும்.
பச்சை மிளகாய் போட்டேன்னு தான் கேட்டாங்க, இவ்வளோ விளக்கம்
தம்பி 3 மிளகாயில 3 விதமான காரம் இருக்கும். ஒரு 2 கொத்து கருவேப்பிலை.
10 ரூபாய்க்கு தாங்க தருவாங்க. 2 கொத்துன்னு கேட்டால் இது கரெக்டாக தர மாட்டாங்க.
இந்த மாதிரி
இவ்வளோதான் இதுக்கான சுவைக்கான பொருட்கள். இந்த சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய்,
கறி வேணாமா?
இதில் தான் சுவையே கிடைக்க போகுது. மற்றபடி ஒரே ஒரு தூள் தான் மாஸ்டர் சொன்ன மஞ்சள் தூள் மட்டும்தான் சேர்ப்போமே. நல்லா ஒரு கால் வேக்காடு வரமோ சிக்கனை உள்ளே சேர்த்துக்கிறோம்.
வேற எதுவும் பேச மாட்டா, கறி தர மாட்டாங்க. என்னடா எதுவுமே பேச மாட்டா? பேசுனா கறி தர மாட்டாங்க, கறி தர மாட்டாங்கன்னு விட்டுட்டியோ?
மூஞ்சில புகாட்டிக்குதுடா.
ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு 1 கிலோ கறிக்கு போடுற மஞ்சத்தூள்.
என்ன
போடுறவங்களே கோயப்படுவாங்க.
நாங்களே பொறுமையா இன்னும் கொஞ்சம் வெங்காயம் பச்சை மிளகா வதக்கிட்டு ஓரமாக அடிக்கிறேன்னா அவர் நான் போய் போடுறேன் பாருன்னு சொல்லிட்டு அவர் வர.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மஞ்சத்தூள் சும்மா லைட்டாக இப்போ கறி வாசனை போகிறதுக்கு போடலாம். நான் சொல்கிறத கேள, கூடி குடிதான்.
மஞ்சத்தூள் போட்டுக்கிறோண்ணா.
இப்படி தான் போடுவாங்களா மஞ்சத்தூள்?
அப்புறம் கிண்டுறதுக்கு தான் ஒரு ஆள் இருக்கேடா.
இது எப்படி போடுற பார்க்கலாம். பார்க்குறோம். கோழிக்கறி போடுறது
90 நாளாக மேய்ஞ்ச கோயா 90 நிமிஷத்தில் முடிச்சு கொண்டு வந்து போடுறாங்கண்ணா. வரலன்றதுனால தான்
சேகர் நான் ஒரே ஆளு கிண்டிக்கிட்டு இருக்காரு, நீங்களாம் சுற்றி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க.
அவருக்கு ஒரு கை குறைக்கி நிற்குங்களா?
ம்,
அவனுக்கு பாருங்க, இதுக்கெல்லாம் கிண்டலாம் வர மாட்டான். தட்டுல ரெடியான உடனே பக்கத்தில் வந்து நின்றுவான்.
தேவையான அளவு கல்லுப்பு போட்டு இந்த கறியில் உள்ள தண்ணியில் அரை வேக்காடு வேக வைக்கிறோம்.
நம்ம போட்டுக்கிற கோழியை நல்லா தண்ணி விடும். அந்த தண்ணியிலே இந்த காரம் அந்த மனம் ஃபுல்லாக ஏறுற முடிக்கும் நல்லா வதக்குறோம்.
எத்தனை லிட்டர் விடும்?
ஜக்கு எடுத்துகிட்டு அளந்து பார்த்தால
எவ்வளோ தண்ணி குடிச்சிருக்கா அவ்வளோ விடுண்டா.
எவ்வளோ விடும்?
தண்ணி மாறி வரும்.
கோழி தண்ணி விடுன்னாங்க, இப்போ எப்படி விடுதுன்றத பாருங்க.
என்ன மேலேருந்து வருது?
ஆமாண்ணா, மேலேருந்து விடுதுண்ணா.
அது ஏன் தண்ணி வெளில தெரியுங்களா? நம்ம கழுவி வட்டி கூடையில் போட்டு வைக்கிறதுனால மொத்த தண்ணி வெளியில் வந்துடும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா கழுவி அப்படியே பாத்திரத்திலே வச்சுருவாங்க. அந்த ஈர தண்ணி தான்.
கோழி விடுதோ இல்லையோ, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா தண்ணி விடுறாங்கண்ணா.
கோழி விட்டுருக்குடா, முட்டை விட்டுருக்கு.
30 பேர் கொடுக்குறாங்க சாப்பாடு. கொஞ்சம் தொக்கு மாதிரி கொடுத்தா நல்லாயிருக்கும். அப்படியே நம்ம ட்ரையாக பண்ணுறோன்னா அந்த கோழி விடுற தண்ணியே போதுமானது. கண்டிப்பாக கோழியை தள்ளி பார்த்தா அடியில் தண்ணி இருக்கும்.
மறுபடியும் விடுறாங்களோ?
தண்ணி ஒரு கிண்டி கிண்டிக்கிறோம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஆறே பொருளை அம்சமான Chicken Varuval ரெடிண்ணா.
ம், அடைக்குதப்பா உனக்கு பேசும்போது.
ஆமாண்ணா, அப்படியே வாசனை கம கமன்னு வருதுண்ணா. அம்சா
எவ்வளோ சிம்பிளான ரெசிபி பாருங்க. ஏற்கனவே சொல்லியிருந்தேன் கோழி தண்ணி விடுன்னு. அது இல்லாமல் நம்மளும் கொஞ்சம் தண்ணி சேர்த்தோம் கறி வேகணும்னு.
ஏன்ட்ட சொல்லலாம்,
நல்லா தண்ணி கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. அதனால் கொஞ்சம் சுண்ட விடுறதுக்கு இன்னொரு 5 நிமிஷம் விட்டால் அட்டகாசமாக நம்ம எதிர்பார்த்தோமா வறுவல் வந்துடும்.
கோழி விட்ட தண்ணி கோழியை உறிஞ்சி எடுக்கிற வரைக்கும் சேகர் அண்ணன்கிட்ட ஒரு பணம் போட்டினா.
பணம் போட்டியா?
ஆமாண்ணா, இருக்கட்டும், இருந்தால் அவருக்கு தானே இருக்குது, ஏன்ட்ட இருக்குது?
அவர்கிட்ட பணம் பொட்டியே இருக்குடா. எவ்வளோ வச்சாலும் லாபம் அவருக்கு.
அது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும்.
ஆ, நான் போட்டிக்கு நான் தயார். பண போட்டி நீ தான் வைக்கிறேன்னா, ஆனால் நான் தான் ஆரம்பிப்பேன்.
ஆரம்பி. நானும் அதான் எதிர்பார்த்தேன், நீ ஆரம்பி. 20 ரூபா இருக்கா?
ஆ இருக்கு.
இருக்கா?
ம்,
நீ தான் இப்போ திருட்டு வந்த.
இல்லை நீ எப்படி வந்து அப்படியே தான்
நான் இப்போ தான் வந்தேன், நீ ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு.
நான் ஒரு 20 வைக்கிறேன். ம் ம்
நான் 20 ரூபா வச்சுருக்கேன்.
இது என்னப்பா போட்டி?
ஓட்டியாண்ணா? அப்போ பார்த்தீங்கன்னா இல்லைண்ணா, இன்னும் ஒரு 30 ரூபா இருந்தால் அந்த பக்கம் எடுத்து.
உன் பக்கம் என்ன தான் பண்ணுறான்னு தெரியல, நம்பி வைக்கலாமா?
வையினா.
இந்த 30 ரூபா இந்த பக்கம் வச்சாச்சு.
30 ரூபா வச்சுருக்கா.
30 ரூபாய் இப்போ நான் எடுத்துக்கிறேன்.
ம்.
நீ எடுத்துக்கிறியா?
ஆமாம். இங்கே எவ்வளோ இருக்கா?
அங்கே 30 ரூபா இருக்குது.
இங்கே எவ்வளோ இருக்குது?
40 ரூபா இருக்குது.
40 ரூபா இருக்குதா?
ம்.
30 பெருசா 40 பெருசா?
படு முட்டாங்கண்ணா இருப்பானா? 40 தான் பெருசு.
40 தான் பெருசா.
முட்டாங்கண்ணி தான் அவன், கண்ணியாக தான் இருக்கான்.
ஆ, கண்ணி தான், கடைசி வரைக்கும் கண்ணி தான்.
அப்போ அந்த 40 நீ எடுத்து.
சரி, 40 நான் எடுத்துக்கிட்டேன்.
இந்த 30 நான் எடுத்துக்கிறேன்.
எடுத்துக்கிட்டேன்.
இப்போ உனக்கு ஒரு 10 லாபம், எனக்கு ஒரு 10 லாபம்.
எப்பட்றா?
நீ என்ன
இன்னும் எப்படியும் ஒரு 5 நிமிஷம் ஆகும் ஐயா.
அடியே, இப்போ கோழிக்கறி ஒரு 5 நிமிஷம் ஆகும்.
அது
அதுக்குள்ளே இப்போ எனக்கு ஒரு டவுட்டு ஒன்று
உன் மூஞ்சி ரொம்ப வாட்டமாக இருக்கிற, எங்கேயோ வெயிட்டாக வாங்கியிருக்கியோ?
இருக்கட்டா? இல்லை, என்னை அவன் குழப்பிட்டான். என்னென்னா, நான் ஒரு 20 ரூபா வைக்கிறேன், நீ ஒரு 20 ரூபா வையன்னா.
சரி
நான் ஃபஸ்ட்டு 20 ரூபா வச்சேன், அவன் ஃபஸ்ட்டு 20 ரூபா வச்சான்.
எங்கே காட்டுங்க.
ரெண்டாவது ஒரு 30 ரூபா கொடுன்னா
சரி,
சரி கொடு.
30 ரூபாய் கொடுத்தேன்.
ஆ
30 ரூபாயில் இல்லை, 10 ரூபா இல்லை, 20 ரூபா தான் இருக்குது.
ம்
ஆக மொத்தம் நான் செலவு பண்ணிட்டு 50 ரூபா. முதல்ல ஒரு 20 ரூபா வச்சேன், மறுபடியும் ஒரு 30 ரூபா கொடுத்தான்.
சரி சரி
ஆக மொத்தம் 50 ரூபாய் ஆகிப்போச்சு. இப்போ திருப்பி என்கிட்ட 40 ரூபாயை கொடுத்துட்டு உனக்கு 10 ரூபா லாபம், எனக்கு 10 ரூபா லாபம்ன்ட்டு போகிறான்னு எப்படி இதில் லாபம் வரும்?
சரி. ஆ நான் நீ ஃபஸ்ட்டு 20 ரூபா வச்ச, அப்புறம் ஒரு 30 ரூபா வச்ச, 50 ரூபா வந்தது.
வச்சேன். ஆ, ஆக மொத்தம் 50 ரூபா இல்லையா? ஆ,
ஆனால் நீ எதிர்பார்த்தது ஒரு 10 ரூபா லாபம் எதிர்பார்த்த.
லாபம் பார்த்தோம் 40 ரூபா இருக்குது.
இப்போ உன் கையில் இருக்கிறது மீதி 10 ரூபா எங்க?
அதான் அவன் எடுத்துக்கணும்.
அப்போ நீ என்ன பண்ணியிருக்க? நஷ்டப்பட்டிருக்கிற.
நஷ்டப்பட்டுருக்கிறான்.
ம்
ஏமாந்துருக்க.
அப்போ டெக்னிக்கலாக ஏமாத்திருக்கிறான்.
அவ்வளோதான்.
ஆனால் அவன் என்ன சொன்னான், உனக்கு 10 ரூபா லாபம், எனக்கு 10 ரூபா லாபம்னா.
ம் ம்
ஆனால் அந்த வீரா போன வெண்பட்டுக்கு அவனுக்கு தான் 10 ரூபா லாபம், எனக்கு கிடையாது.
லாபம் நாமும்.
ம். ஏய், 10 ரூபா கொடு.
ஏய், நீங்கள் 20 ரூபா வச்சுருக்கீங்களா? நீ 20 ரூபா வச்சுருக்கீங்களா?
ஆத்தாடி,
இல்லை இல்லைம்மா.
நாங்கள் போய் கோழிக்கறியை பார்க்குறோம். பண போட்டியும் முடிஞ்சிருச்சுன்னா தண்ணியும் வத்திருச்சுண்ணா.
தண்ணி வற்றி போச்சா?
கறியும் பக்காவாக ரெடி ஆயிடுச்சுங்க.
இப்போ இறக்கி டேஸ்ட் பார்க்க போகிறோம். என்ன
வித்தியாசமான ஒரு சமையலாக தான் இருக்குது.
இதே சுவையை நீங்கள் மட்டனில் பண்ணீங்கன்னா அந்த மட்டன் விடுற கொழுப்பிலே வந்து அது கறி வேகும் போது சுவை வேறு லெவலில் இருக்கும், அட்டகாசமாக இருக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு. நாங்கள் இன்றைக்கி வந்து ரோட்டோர கஷ்டப்படுற மக்களுக்கு சிக்கனில் கொடுக்குறோம் இதை.
நாய் பிறக்க இருக்கா?
ஆவி பறக்க மணக்க மணக்க இருக்குதா?
இப்போ சாம்பார் ரசம் எல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது.
ஆ
அதெல்லாம் இல்லாமல் நேரடியாக இதை ஊற்றியே பிசைஞ்சு அடிக்கிறோம்.
சரிண்ணா சரிண்ணா, சாப்பிடுங்க.
சாப்பிடலாமா? யார் சாப்பிட்றாரு பாரு தம்பி.
ஆரம்பிச்சுட்டான். என்னப்பா
உங்கள் அப்பா வீட்டில் இருப்பார், இங்கே கூப்பிட்றேன்.
இல்லை ம்
செம டேஸ்ட்டாக இருக்குண்ணா.
6 பொருள் தானே. அந்த 6 பொருளுமே கறி உள்ள வரைக்கும் அந்த சுவை நல்லா இறக்கி கொடுத்து ஒரு வித்தியாசமான ஒரு சுவை நம்மளுக்கு கிடைக்குதுன்னா, இனி இது குழந்தைங்களுக்கு வந்து விருப்பமாக கொடுக்கலாம். காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, குழந்தைங்களுக்கெல்லாம் சூப்பு சோறு கொடுப்போம் இல்லையா, அதுக்கு பதிலாக இந்த கறி மாதிரி செஞ்சு இந்த கறியவே பிசைஞ்சு ஒரு ஆட்டுக்கறியாக இருக்கட்டும் கோழிக்கறியாக இருக்கட்டும் பிசைஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க.
ம். சாதமாக அந்த சூப்புனுடைய சாதம் எப்படி இருக்கு பாருங்க. இந்த கறி அப்படியே நல்லா பொச பொசன்னு வந்துருச்சு. கறியை கூட பிசைஞ்சு சாப்பிட்றோம்.
ஐயா முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ரொம்ப எளிமையான டிஷ்ஷு. அதுவும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அந்த கோழியோட சத்துக்கள் அப்படியுமே நமக்கு டைரெக்டாக எடுத்துக்கிற உணவு இது. இந்த மாதிரி வயிறு அப்செட் ஆகும், கஷ்ட செரிமான பிரச்சனை அந்த மாதிரிலாம் எதுவுமே இந்த டிஷ்ஷில் வராது. அந்த பச்சை மிளகா காரம் தான், அந்த பச்சை மிளகா காரம். ஆனால் இவ்வளோ கறிக்கு அந்த பச்சை மிளகா காரம் தெரியாது, சுவை தான் கொடுக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான உணவு இது. பெரியவங்கலேருந்து வயசானவங்கலேருந்து எல்லாருமே எளிமையான ஒரு உணவு வந்து இது செய்யலாம். ரொம்ப சீக்கிரமாகவும் செய்யலாம். அந்த மாதிரி உணவு இது சூப்பராக வந்துருக்குங்க.
இது மட்டனில் செஞ்சு சாப்பிட்லான்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு வந்து நாட்டுக்கோழியில் வந்து இதே மாதிரி செஞ்சு கொடுத்தா வேறு லெவலில் இருக்குது.
அப்போ கூட செஞ்சு தான் கொடுக்கணும் உனக்கு, நீங்கள் செய்ய மாட்டீங்க.
சூப்பராக இருக்குது.
கறி பாருங்க, கறி தனியாக எலும்பு தனியாக போகுது பாருங்க, அந்த அளவில் இருக்குது. எல்லாருமே நான்வெஜ்னாலே அந்த இஞ்சி பூண்டு சேர்ப்பாங்க. இஞ்சி பூண்டு வந்து ஏதாவது ஒரு விதமாக சேர்ப்பாங்க. ஒன்று இடித்து சேர்ப்பாங்கன்னா பேஸ்ட்டு சேர்ப்பாங்க. அது எதுவுமே இதில் சேர்க்காம ஒரு சூப்பரான சுவை, ஒரு நேச்சுரலான சுவை, கோழியோட சுவை அப்படியே முழு சத்தையும் நம்ம அட்டகாசமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
எப்படி தம்பி இருக்கு?
நல்லா டேஸ்ட் இருக்குண்ணா.
ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அட்டகாசமான அமக்கலமாக வந்துருச்சு. புதுமையான உணவு. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். நாங்கள் வந்து ஏழை மக்களுக்கு இது பார்சல் போட்டு கொண்டு போய் உணவு கொடுக்க போகிறோம்.
நான் இந்த சிறப்பான உணவை எது கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா கார்த்திகா தேவி அவங்களுடைய 10வது வருட பிறந்த நாளுக்காக கொண்டு போய் தேடி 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 கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
போலாமா?
கண்டிப்பாக.
ஐயா என்ன பண்ணுறீங்க?
பார்சலுக்கு சாப்பாடு, சாம்பார்.
சாப்பாடு, இங்கே காட்டணும் கேமரா கிட்ட.
சாம்பார். தம்பி ரசம்டா.
ரசம். 6 பொருளால் செய்யப்பட்ட அறுசுவையான சிக்கன் வறுவலா?
ஆமாம். கேசரி.
கேசரி.
குடிநீர்.
குடிநீர் தான். அவ்வளோதாங்க ஐயா, எல்லாம் போட்டிங்க போல தெரியுதா?
போட்டு கொண்டு இல்லாதப்பட்டவருக்கு கொடுக்குறோம்.
சரி ஐயா, எல்லாம் போட்டு வச்சாச்சியா?
பாப்பா கார்த்திகா தேவி அவங்களுடைய 10ஆம் ஆண்டு பிறந்த நாளுக்காக உங்களுக்கு இந்த கறி சோறு கொடுத்துருக்குறாங்க தூத்துக்குடியிலேருந்து.
நல்லா கொண்டுகிட்டு வர்றாங்க, நாங்கள் நல்லா திங்கணும். நான் பெற்ற சாமி நல்லா இருக்கணும், ஜெகஜோதியாக இருக்கணும். நீங்கள் நல்லா இருந்தாத்தே நாங்கள் சாப்பிடுவோம். பணக்காரங்க நல்லா ஓஹோன்னு வரணும். நான் பெற்ற ஐயா அன்னைக்கு மழை நேரத்தில் நல்லா கொண்டுகிட்டு வந்தீங்க.
பாப்பா கார்த்திகா தேவி 10ஆம் ஆண்டு, இன்னும் எத்தனை ஆண்டு இருந்தாலும் நல்லா வாழணும். நன்றி, வாழ்க. அந்த ஐயப்பனும் முருகனும் பிள்ளையாரப்பனும் நல்லா வாழ்த்துவாங்க, உங்களை காப்பாற்றுவாங்க.
Karthika, happy birthday to you. Thoothukudi சிறக்கணும், தூத்துக்குடி சென்ற இடமெல்லாம் சிறக்கணும் அத்தா. God bless you.
Chicken நல்லா இருக்குது, சாப்பிடுங்க.
நல்லா இருக்கும்.
ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்குங்க ஐயா. கார்த்திகா தேவிக்கு பிறந்த நாளுக்காக இந்த உங்களுக்கு சிக்கன் உணவு கொடுத்துருக்குறாங்க.
ஐயா மகாராஜ் நல்லா இருக்கும்.
அந்த கார்த்திகா பாப்பா
நல்லா இருக்கட்டும், 100 ஆயுசா இருக்கணும்.
சரி சரி.
சென்ற வயசு.
ரொம்ப நன்றி.
100 வயசுக்கு இருக்கணும்.
ஐயா கார்த்திகா தேவிக்கு பிறந்த நாளுங்க ஐயா, 10ஆம் ஆண்டு பிறந்த நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்குங்க ஐயா. நன்றிங்க நன்றிங்க.
கார்த்திகா தேவி 10ஆம் ஆண்டு பிறந்த நாளுக்காக உங்களுக்கு சிக்கன் கறி உணவு கொடுத்துருக்குறாங்க ஐயா. கார்த்திகா தேவி 10ஆம் ஆண்டு பிறந்த நாளுக்காக உங்களுக்கு சிக்கன் கறி விருந்து கொடுத்துருக்குறாங்க ஐயா தூத்துக்குடியிலேருந்து.
அவங்க குடும்பத்திலேருந்து வாழையடி வாழையாக வளர்ந்து சீரும் சிறப்பும் செல்வங்களையும் பெற்று பேரும் புகழும் அடைந்து பெருவீதம் அடைந்து அவர்களும் அவர் குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடியில்லாமல் தீர்க்காயுசா இருக்க என்னை படைத்த இறைவனை மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன். ஓம் நம சிவாய, சிவாய நமக. அந்த ஏழுமலையானுக்கே அரோகரா.
நன்றிங்க ஐயா. பாப்பா கார்த்திகா தேவியோட 10ஆம் ஆண்டு பிறந்த நாளுக்காக உங்களுக்கு இந்த கறி விருந்து இருக்குது, சாப்பிட்டுங்க.
பாப்பா கார்த்திகா தேவியின் பிறந்த நாள் வாழ்த்துக்கு நீடூடி வாழ்க வேண வாழ்க வாழ்க அடியார்கள் வாழ்த்துகிறோம்.
சொல்லுங்க.
பேரன் பேத்தி நல்லா வச்சிருக்கணும். அவங்க 10 வயசு பிறந்தா நல்லா வச்சிருக்கணும். என்னைக்கு நிறைஞ்ச பாக்கு இருக்கணும். தரமும் தர காக்கணும்.
அக்கா மாதிரி செல்வாக்கா இருக்கணும். அன்னதானம் கொடுத்த பாப்பாவுக்கு நல்லா படிப்பு ஏறணும், நல்லா இருக்கணும். இதுக்கு மேலே செல்வாக்கா இருந்து 10 பேருக்கு அன்னதானம் கொடுக்கணும்.
தங்க மக கையால் 100 வயசு செல்வாக்கா கணபதி 100 வயசு நல்லா இருக்கணும், செல்வாக்கா இருக்கணும்.
கார்த்திகா தேவி 10ஆம் ஆண்டு பிறந்த நாள் வாழ்த்துக்கா.
மக்கா மாதிரி நல்லா இருக்கணும் ராஜா.
நல்லா இருக்கணும். இந்த மாதிரி.
கார்த்திகா தேவி அவங்களுடைய 10ஆம் ஆண்டு பிறந்த நாளுக்காக உங்களுக்கு இந்த கறி விருந்து கொடுத்துருக்குறாங்க ஐயா தூத்துக்குடியில்.
30 சாப்பாட்டு ஏழை இளைய மக்களை ரோட்டோரம் கஷ்டப்படுற மக்களுக்கு தேடி தேடி கொடுத்துட்டு 2 பப்ஸு ஒரு டீயை சாப்பிட்டு அண்ணன் டயர்டில் உட்காந்துருக்காரு.
ஆனால் வீடியோவில் வேற குரல் வந்துச்சேடா.
குரல் அப்படி தானே ஆமாண்ணா, திடீர்னு அவருக்கு அப்படி தான் வரும்.
கொடுக்குறவங்க வேற குரல் வந்துச்சு. மரும மாஸ்டரோட குரலில் வந்துச்சு.
இப்போ பார்த்துருப்பீங்க, கஷ்டப்படுற மக்களை பார்த்து சும்மா தேடி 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 கொண்டு போயிட்டு இன்றைக்கி செஞ்ச 6 பொருளை வச்சு அம்சமான கோழிக்கறி விருந்தோடு கொண்டு போய் கொடுத்துருக்கோம். இந்த விருந்துக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தோம்னா கார்த்திகா தேவி அவங்களுடைய 10வது வருட பிறந்த நாளுக்காக இந்த குழந்தையை வாழ்த்தி உணவு கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தோம்னா தாத்தா தெய்வ திரு எஸ் முருகையா தேவர், ஆச்சி ராஜாத்தி அம்மாள், அப்பா நவநீத கிருஷ்ணமூர்த்தி, அம்மா தாமரை செல்வி மற்றும் தங்கச்சி மகிஸ்ரீ. இவங்கெல்லாம் சேர்ந்து தூத்துக்குடியிலேருந்து இந்த விருந்து கொடுத்தாங்க. இன்று பிறநாள் காணும் அந்த நல்ல உள்ளம் இன்னும் மென்மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் உதவணும் என்று இன்றைக்கி பசியாறின ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும்
பிறந்த நாள் வாழ்த்துக்களை நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இதே மாதிரி உதவிலாம் நீங்களும் பண்ணணும்னு நினைச்சா எங்க சேனல்ல ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
Facebookல பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.